அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் ஒரு தாய் மனத்தின் சோக கதையை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். மீண்டும் நல்ல தங்காள். இப்போ நாம கதையில பேச போறோம் இல்லையா, இந்த நல்ல தங்காளுமே அழகு, பணிவு, அன்பு நிறைந்த ஒரு பெண் அப்படின்னே சொல்லலாங்க. அவங்களுக்கு இரண்டு குழந்தைகள் இருந்தாங்களா. அவங்களே அவங்களுடைய உலகமா இருந்திருக்காங்க. கணவன் வேலைக்காக வெளியூர் போனதுக்கு அப்புறம் அவர்களை வளர்ப்பது நல்ல தங்காளுடைய ஒரே நோக்கமா மாறிடுச்சு. ஆனா வாழ்க்கை எப்பவும் ஒரே மாதிரியா இருக்குமா? கணவன் இல்லாத நேரத்துல நல்ல தங்காலை அவளுடைய வீட்டாரே ஒதுக்க தொடங்கினாங்க. அவங்களும் குழந்தைகளோட பட்டினியிலே இருந்தாங்க. உணவில்லாம, அன்பில்லாம குழந்தைகள் பசியால கண்ணீர் விட நல்ல தங்காள் உதவிக்காக சுற்றும் முற்றும் பார்க்கிறாங்க. ஆனா எந்த பதிலுமே இல்ல. எல்லாருமே முகத்தை திருப்பிக்கிட்டாங்களா. இந்த உலகத்துல அவளுக்கும் அவளோட குழந்தைகளுக்கும் இடம் இல்லை அப்படின்றத உணர்றாங்க. மனம் முழுக்க வேதனை, பசி, அவமானம், உதவி இல்லா வாழ்க்கை இவைகளால் அவங்களுடைய மனம் உடைஞ்சு போயிடுது. குழந்தைகளை கட்டி பிடிக்கிறாங்க. கடைசி முறையா அவங்களோட முகத்தை பார்க்கிறாங்க. ஒரே ஒரு கணம். அப்புறம் அடுத்த நாள் காலை கிராமத்துல ஒரே கூச்சல் சத்தம், ஓசைகள். மக்கள் கூச்சலிட்டபடி ஓடுறாங்க. கிணற்றுக்குள்ள பார்த்த உடனே எல்லாருமே கதறி அழ ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த நாள்ல இருந்து அந்த கிராமத்துல ஒரு துக்க நினைவாவே இதை அனுசரிக்கிறாங்களாம். ஒரு தாய் குழந்தைகளோட வாழ முடியாத இந்த சமூகத்தின் கோர உண்மைதான் இது. நல்ல தங்காளுடைய பெயர் அங்கேயே நிலைக்க கொண்டது. அன்பு, பரிவு, ஆதரவு இவைகள் இல்லைன்னா பல நல்ல தங்காலும் இப்படிதான் மாய்ந்து போய் விடுவாங்க இல்லையாங்க. மனிதம் அப்படின்ற ஒன்று இந்த உலகத்துல இன்னும் இருக்குதா? இந்த கேள்வியோட இந்த கதையை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இது ஒரு உணர்ச்சிகரமான கதையாக இருந்தது நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும் இல்லையா? மேலும் இது போன்ற உணர்வு பூர்வமான கதைகளை தெரிந்து கொள்ள நீங்க பண்ண வேண்டியதை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.